நான் உங்களுக்கு காணப்பட்டு என் மார்போடு உங்களை அணைத்து நீங்கள் அடிமையாயிருக்கிற சூழ்நிலையை கண்டு அடிமைத்தனத்தை முறித்து உங்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 29:14 நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி உங்களை துரத்திவிட்ட எல்லா ஜாதிகளிலும் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களை சேர்த்து நான் உங்களை விலக்கியிருந்த ஸ்தானத்துக்கே உங்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக வாக்குத்தத்தங்களை அன்புக்குரியவர்களே இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு அருளுகிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். ஒன்று கூட இவைகள் தரையில் விழுந்து போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி இன்றைக்கு உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். இந்த வசனத்துக்குள் இருக்கிற சகல வாக்குத்தத்தங்களும் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் பலிப்பதை கண்டு கர்த்தரை நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள். ஆமென். அவர் காணப்படுகிறார், உங்களுக்கு சிறையிருப்பை திருப்புகிறார், கூட்டி சேர்க்கிறார், திரும்பி வர பண்ணுகிறார், தன்னை வாக்குத்தத்தங்களை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த காலை வேளையிலே நீங்கள் சோர்ந்து போய் துவண்டு போய் என் வாழ்க்கையில நான் வாழ முடியுமா, எழும்ப முடியுமா, பிரகாசிக்க முடியுமா, நல்ல காரியங்களை ஆண்டவர் என்னை கொண்டு செய்வாரா, நான் ஒரு பிரயோஜனம் உள்ள ஊழியக்காரியாய் ஊழியக்காரனாய் ஆண்டவருக்காக இனி எழும்பி பிரகாசிக்க முடியுமா என்றெல்லாம் நீங்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டு ஆனந்தத்தை அடையாமல் நீங்கள் வருத்தத்தை அடைந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு காணப்படுவேன், உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன், உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன், உங்களை திரும்பி வர பண்ணுவேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நீர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தத்தை என்னோடு இணைந்து அறிக்கை செய்து ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல உங்க அற்புத வல்லமை இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை மகிழ்ச்சியாக்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.